DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இந்த அருமையான உளவியல் சார்ந்த கலந்துரையாடலிலே சிலர் என்னை சந்தித்தே தனியவே கேள்வி கேட்கின்றார்கள். ஒருவர் ஒரு கேள்வியை கேட்டுவிட்டார். அகங்காரம், வரட்டு பிடிவாதம், நெகிழ்ச்சி தன்மையற்ற நிலை, இதனால் ஆண்களும் பெண்களும், குறிப்பாக கணவன் மனைவி குடும்பத்தில் பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அவர் சொன்னது என்ன, நான் ஒரு பிடிவாதக்காரன், சரி, அப்ப என்னால அப்ப எனக்கு ஒரு அதை பிடிவாதம் ஒரு அகங்காரமா வந்தேன்னு மனைவி சொல்றா, நான் நினைச்சது தான் செய்வேன், பிடிச்சதை தான் செய்வேன். ஆக இது எனக்கு பல தோல்விகளை, பிரச்சனைகளை, சிக்கல்களை தந்து கொண்டிருக்கிறது. இதில் இருந்து நான் எவ்வாறு மீள்றது? அப்ப பாருங்கோ, ஒவ்வொரு மனிதர்களும் தங்களுடைய அக ரீதியான உள்ளார்ந்த செயற்பாடுகள், அதே நேரத்திலும் வெளியார்ந்த நடத்தைகள், இரண்டுக்கும் ஒருங்கிசைவு இருக்கும், சில நேரத்தில் ஒருங்கிசைவு இருக்காது. ஒவ்வொரு மனிதருக்கும் தனித்துவமான பண்புகள் காணப்படுகின்றன. அது சூழல் காரணி, உளவியல் காரணிகள் இருக்கின்றன. ஆக இவர் பிறந்தது பரம்பரை காரணிகள், அவருடைய சூழல் இவ்வாறு அவரை ஒரு அகங்காரம் பிடித்தவராக அல்லது பிடிவாதம் பிடித்தவராக அல்லது நெகிழ்ச்சி தன்மை அற்றவராக அப்படியே வளர்ந்துட்டார். ஆக திருமணம் செய்கின்ற பொழுது அங்கே ஒரு உறவு, மனைவி, அப்போ கணவன் மனைவி உறவு. அப்புறம் அங்கே வேலைத்தளத்திலே இவர் பிரச்சனைப்படுவார், இனி பிள்ளைகள். ஆக இங்கே மனிதத்துவ அணுகுமுறையில், இப்போ மனிதத்துவ உளவியல் நாங்கள் இந்த பிடிவாதம் காட்டுறது, கடுமையாக நடக்கிறது, அகங்காரம் கொள்றது ஒரு உளவியல் பிரச்சனை. அப்போ பாருங்க, இது ஒரு உளவியல் பிரச்சனை. அப்ப இந்த உளவியல் பிரச்சனையை தீர்ப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும், அவருக்கு வழிகாட்ட வேண்டும். பாருங்கள், இதனால் ஏற்பட்ட தீமைகளை அவரே சொல்கிறார்.
நான் முரண்படுறேன், பிரச்சனை படுறேன், என்னால் என் மனைவி வேதனைப்படுறான், பிள்ளைகள் வேதனைப்படுறதுன்னு உணர்றேன். ஆகவே நீர் மாற வேண்டும். அப்ப நான் மாற வேண்டும். ஏன் எவ்வாறு மாற வேண்டும்னு கேட்கிறேன், சுய பரிசோதனை செய்கிறது. அப்ப நான் கொஞ்சம் அமைதி பண்றது, கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது, கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாம இருக்கிறது. பாருங்க, இது படிப்படியான சின்ன சின்ன அருட்டல்கள் மூலம்தான் இந்த மாற்றம் ஏற்படும். ஆக ஒரு காலை எழுந்தவொடனே ஒரு அஞ்சு நிமிஷம் இறை வழிபாடு அல்லது ஒரு தியானம் செய்கிறது. பாருங்க, அமைதியாக இருக்கிறது. ஃப்ரீயான நேரங்களில் நூல்களை வாசித்தல். பாருங்க, கன்சன்ட்ரேஷன், மனதை ஒருநிலைப்படுத்துறது. இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்கின்ற பொழுது இந்த ஆகக்கூடிய இந்த அகம்பாவம் என்று சொல்லப்படுகின்ற பிடிவாத குணங்கள் படிப்படியாக குறையும். அதுக்கு பிறகு நல்லா பழகுங்கோ, குடும்பத்தோடு இருக்கிறது, சமூக சேவை செய்யுங்கோ, தொண்டு செய்யுங்கோ, மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கோ, உங்களுடைய எல்லா ஈகோவும் குறைஞ்சிரும். உங்களுக்கு சூப்பர் ஈகோ வந்துடும். இப்போ சூப்பர் ஈகோன்றது மனச்சாட்சியின் படி நடக்கின்ற செயற்பாடு, மனிதத்துவ செயற்பாடு, இறை அருளால் ஆன்மீக சக்தியால் நடக்கின்ற செயற்பாடு. அது எல்லாம் அன்பு வடிவானதாக மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதாக காணப்படும். ஆக கொஞ்சம் கொஞ்சமா இந்த வேலை திட்டங்களை இப்ப நான் சொன்ன செயற்பாடுகளை நீங்க செய்ய வழிகிட்டீங்கள் என்றால் உங்களுடைய பிடிவாத குணம் நீங்கும். மனிதர்களோடு மக்களோடு நாங்கள் ஒரு கொஞ்ச காலம் வாழ போகிறோம். அப்போ விட்டு கொடுத்து வாழ்றது தான் ஒரு நல்ல வாழ்வாக அமையும். நன்றி, வணக்கம்.